நேர்ல வருமா 3 பசங்க கூட்டு போனா.
ஒரு கழுத என்னதான் சொல்லுவாங்க.
அம்மா இருந்தாலும் வந்துடுமா.
அப்படி இருந்தாலும் நான் வந்திருக்கேனே, என்ன பண்ண போறீங்க?
எம்மா உன்னை போடணும். நானும் மிருதங்காரனும் பாட்டு பாட போறோம்.
அவன் ஒரு ஆள் சேர்த்துக்கோ, சேர்த்து விட அவனையும் ஒரு ஆளு.
பகல் பூரா பாடுறது ரொம்ப என்னம்மா?
அப்படி பகல் பூரா என்ன பாத்தீங்க?
ஆமாம்மா. அம்மா நாங்கள் என்னம்மா பண்ணோம்?
ஐயோ நீங்க நல்லா பாடுவீங்களாங்க.
பாட்டு பாடணும். நான் பாடும்போதே கொஞ்சம் தெரியும் வாயாலே.
ஆனா கூத்தாட வந்தது இல்லாம ஒரு ஆளா மாறி வரீங்க பாரு, அதை என்னால தாங்க முடியல.
ஆ சரிந்தா சொல்லு.
சரி பரவாயில்ல.
ஆ ஆ கிடையாதும்மா.
அப்படி இருந்தாலும் நீங்க ஆம்பளை கிடையாது, என் கூட இருக்க தாய் தாய். அப்படி இருக்கும் பொழுது போகலாமா?
ஆ போலாமா?
என் கிளியே என் கிளியே மக்கா மக்கா பாடுகிறேன் ஒரு பாட்டு. ஆனா பாட்டு எது பிடிச்சிருந்தா அழகா பச்சை கொடி பாட்டு. கிளியே கிளியே பாடுகிறேன் ஒரு பாட்டு. பாட்டு எது பிடிக்கலனா திருப்பி பந்தடி மாட்டு. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் பாட்டு கூட்டம் போல் கூட்டமே ஆடுது பூந்தோட்டம் அங்கினாலும் ஊரூரா பூஜை வராம். உக்கா உக்கா ஊரு விட்டா தரம் தரக்கும் நாம நாட்டுக்காரு நாட்டாமையா.
ஒரு
ஆ போலாம் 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 போலாம்.
குடித்தான் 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 கொண்டே விட்டா அடிக்கிறான் அடிக்கிறான். ஆமாடா ஆமாடா.
போமா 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 போமா. ஆ போமா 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 போமா.
வா வா போ மறுபடியும் போ. நாடகம் போட்டு நீ இருக்காது. நாடகம் போட்டு நீ போ. நாடகம்
அப்பா முடியல.
டேய்
என்னடா அடி அடிக்கிறீங்க? எம்மா நேரம் ஆடுறது? நானும் போய் வரேன்.
டேய் இங்க வா.
என்ன என்னடா?
நானும் அடவு போட்டு நானும் போறேன்.
என்ன பண்ணுவேன்?
ஏன்னா நானும் இப்போ அடவு போட நானும் போறேன். பாப்பா போயிட்டுல
பாப்பா எங்க போகுது?
இருந்து வா.
இன்னும் ஒன்றரை கடைக்கு சாப்பிட்றா.
ஏய் பாப்பா ஆடிட்டு
ஏய்
பாப்பா ஆடிட்டு இல்ல, கலெக்டர் பாப்பா. பாப்பா ஆடிவிட்டு சரி விடு.
அதை வச்சு போட்டுமா என்ன பாப்பா ஆடிட்டு அதான் பாப்பா ஆடிவிட்டு இப்போ எங்க போயிடறாங்க?
அப்பப்ப அடிக்கிறத நம்மளுக்குள்ள என்ன பண்றது? நம்மளுக்குள்ள தான். ஆடிவிட்டு பாப்பா ஆடிவிட்டு பாப்பாக்கு ரெஸ்ட் விட்டுக்கிறோம் நம்ம.
ஆ ரெஸ்ட் ரெஸ்ட் விட்டுக்கிறீங்களா?
ஓய்வு ஓய்வு ஓய்வு.
கோயில் விட்டுக்கிறியா?
கோயில் இல்லடா, ஓய்வு விட்டுக்கிறேன்டா பாப்பாக்கு.
ஓய்வு ஓய்வு ஓய்வுனா
அங்க போய் ரத்தமா வச்சு வேறு மலை வேறு.
ஓய்வுனா ஓய்வு ரெஸ்ட் ரெஸ்ட்னா ரெஸ்ட்னா என்னப்பா?
ஆ ரெஸ்ட் ரெஸ்ட். ஆமா ரெஸ்ட் தான். ஓய்வுடா.
ஓய்வுனா பாத்ரூம்னா
இல்ல இல்ல, ஒன் பாத்ரூம் போய்க்கிறாங்க.
ஒன் பாத்ரூம் போயிடறாங்க அப்படின்னா என்ன தெரியலப்பா.
ஏ மாமா பாத்ரூம், ஒன் பாத்ரூம் இல்ல அந்த யூரின்.
ஓய் ஒன் பாத்ரூம் தெரியலப்பா, தெரியலப்பா.
தமிழ்ல சொன்னா சிறுநீர் கழிப்பது.
ஆ அடிச்சுனா கழுத்து தொங்கிடும் உனக்கு. இன்னைக்கு எவ்வளோ பேர் உட்காந்து என்னடா பேச்சு பேசுற நீ?
எதுக்கு பேருக்கு? இல்ல இல்ல, முத நாள் தான் பார்த்தேன் அதெல்லாம்.
நீ வேணா அசிங்கமா நீ கம்பெனி போட்டிருந்தாலும் கம்பெனி ஓனராக இருந்தாலும் எப்படி
மயிலே போயிட்டே எல்லாம்
கையை 20 கிலோமீட்டர் போய்
நான் வந்துடுறேன், போடா.
இங்க வாடா, இங்க வாடா.
அவனுக்கு
எப்படி எப்படி கை எப்படி போகும்? எப்படி போகும்? போற கை 20 கிலோமீட்டர் இந்தாண்ட போய்
ஏய், அப்படி பாரு, நான் பிசிறு போடுது.
இங்க வா, இங்க வா,
ஆனாலும் உனக்கு அது போ.
இங்க வா,
இப்ப தெரியல உன் கம்பெனிக்கு பப்பு நோட்டுக்காரர் ஏன் வர மாட்டாங்க, இப்பதானே தெரியுது.
இங்க வா. இதோட 10வது பவுலி வா.
அதான்.
அச்சா, இது 11 இது சொல்லு.
ஏய், அந்த பாப்பா அது மேல சொல்லக்கூடாது, தப்பா பேசக்கூடாது.
ஏய், தப்பா சொல்லக்கூடாது. ஆமா சொல்லு.
ஒரு பவுந்துமா பேசணும். ஒரு சபனா அடக்கம் உடக்கம் அடக்கம் ஒடுக்கும் உயிக்கும்
சபனா அடக்கம் உடக்கம் உய்க்கும்
அமராமல் அன்றாடை கிழிக்கும்.
அமராவதி அமராவதி
அமராவதி கீக்கல வேற என்ன கேளு.
ஏய் அடங்காமடா.
சொல்லு சொல்லு. ஆ ஆ எப்பறம் வாரிங்கப்பா, சத்தியமா வலிக்கிற இப்பெல்லாம்
ஏய், இப்ப இந்த பாப்பா ஆடி விட்டு ரூபாய்க்கு 4 கொடுக்குறாங்க.
பாவண்டா ஆ ஆடி விட்டு சரி, அங்கேயே கூட போகட்டும்.
ஏய், அந்த பாப்பா ஆடி விட்டு மூத்திரம் பெய்ய போயின்னு சொல்லும்.
யாரு பாக்குறது, யாரு உதவாங்க?
என்ன மூத்திரம் பெய்ய
ஏய்,
நான் பாக்குறேன், நீங்க நான்
கம்யூனிட்டி
நான் பார்க்கறது நீ வருவாங்க,
பாக்குறேன்.
நான் பாக்குறது என்ன தலையில பின்னாடி தரும்.
ஆ
உன்னை அடிச்சுனா
இந்த மாதிரி பண்ணக்கூடாது தெரியுமா?
ஓ, நீ என்ன 2 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ண?
இப்பெல்லாம் அடிக்கிறீங்க.
நீ என்ன பூஜை கும்பிட்டு எங்க நீ
படமா அடிக்கிறாங்க ஏன்டா? படமா தான் அடிக்கிறீங்க எல்லாம். சரி
பாதி பேர் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடணும் அடிச்சு.
சொல்லு.
அது பாப்பா ஆடி விட்டது. இப்ப என்ன செய்ய வேண்டும்?
ஆ ஏய், நல்லா பாட்டல், நல்லா சிறப்பா, லொட லொடன்னு நல்லா அழகா, நல்லா சிரிப்புமா, நல்லா அழகா இசை கூத்து, நல்லா ராகத்தை கூத்து, நல்லா அருமையா ஒரு பாட்டு பாடி நல்லா தெரிவிப்பாய்.
நல்லப்பா. ஆ ஏய் அழகா அழகா. ஆமா ஆமா. ஆ ஆ ஆ. ஆனா நல்லா அருமையா இருக்குடா.
எதுக்கா?
சபரிமலைக்கு போனா இந்த பழனியில 2-3 பொம்பளை மேல போடணும்.
ஆ
அண்ணா கௌரு அண்ணா கௌரு அண்ணா கௌரு அண்ணா கௌரு அண்ணா அண்ணா கௌரு அண்ணா கௌரு அண்ணா கௌரு அண்ணா கௌரு. அது மாதிரி நம்ம ஆளு.
இந்த உருட்டுக்கும் எனக்கு கரெக்டாக உனக்கு
அதே மாதிரி தான் உருவத்துக்கும் இந்த கவுருக்கும் அது மாதிரி இருக்கு.
ஆ
அதே மாதிரி தான் அந்த கலருமே அப்படிதான் இருக்கிற.
ஏ அவங்க பாடுறாங்க.
ஆ.
ஐய்,
அது
நான் சாந்தே.
நான்
இவர் மேலே மதித்தவன். நான் சாந்தே குணமுடைய இவர் மேலே மதித்தவன்.
யாருங்க தோழி?
அம்மா வணக்கம்மா, வணக்கம்.
வாடி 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 வாடி.
வாங்க வாங்க வணக்கம்.
நீரின்றி அமையாத உலகில் யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு.
யார் யாருக்கும் ஆ ஆ ஆ
அப்படின்றால் இந்த உலகத்திலே நீர் இல்லாமல் எவ்வித ஜீவராசிகள் வாழ முடியுமா?
முடியாதும்மா.
முடியாது.
ஆமா, தண்ணி கண்டிப்பா இருக்கணும்.
நீர் இருந்தால் மட்டுமே தண்ணீர் கண்டிப்பா இருக்கணும்.
தண்ணி கண்டிப்பா இருந்தாதான் வாழ முடியுது.
ஆமா,
காலங்காட்டி கூத்தாடிட்டு போய் 160 ரூபாடா 145 ரூபா கொடுத்து வாங்கலைன்னா அவனுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது.
145 ரூபாய் வரமாட்டேங்குது.
மண்ணை ஒண்ணு ரோல் போடலாம்.
சரி, பரவாயில்ல.
ஆ ஆமாம்மா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்திலே நீர் இல்லாமல் யாராலுமே உயிர் வாழ முடியாது.
ஆ முடியாதும்மா.
அப்படி இருக்கும் பொழுது நீரின்றி அமையாத உலகில் யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு.
ஆ யார் யாருக்கும் ஆமா என்னங்க?
அந்த வள்ளுவரின் வார்த்தை கிடைங்க. இந்த சபை முன்பதாக நான் வந்திருக்கின்றேனே.
ஆமாம்மா ஆமாம்மா.
நான் யாரு?
யார் யார் என்ன
என் நாடு என்ன? நான் ஊர் என்ன? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆகலையா?
ஆவலையா?
குழந்தை பிறந்துச்சா?
ஆமாம்மா.
குழந்தை பிறக்கலையா?
பிறக்கலையா?
அப்படின்னு விளக்கமா நான் கேட்கிறியா?
அம்மா நீங்க யாரு? உங்க நாடு என்ன? உங்க அப்பா யாரு?
நாடு என்ன?
உங்க அம்மா யாரு? நீ யாரால வச்சுக்கிற? போன வருஷம் ரேட்டு என்ன? இந்த வருஷம் ரேட்டு என்ன?
ரேட் என்ன?
போன வருஷம் யாரை வச்சிருந்த?
ரேட் என்ன?
இந்த வருஷம் யாரை வச்சுக்கிற?
ஓஹோ.
கரும்பு கொல்லியா? வாழை கொல்லியா? மூங்கில் தோப்பா? எங்க போற? எங்க வர? இதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். ஆ
ஏண்டா இது மாதிரி உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களை போய் வச்சுக்கணும் அந்த மாதிரி வார்த்தைலாம் என்கிட்ட வச்சுக்கினேன் மான பிஞ்சு எரிச்சிடுவேன், பிச்சு எரிச்சிடுவேன் அதை.
அது மாதிரிலாம் ஆ என்னத்தா என்னத்தா ஏம்மா அது மாதிரிலாம் இருக்குதான் நல்லது. அது மாதிரிலாம் இருக்குதான் நல்லது. நான் நைட்டு பூரா கூத்தாடினா என் வீட்டில் 2 மாடி வீடு கட்டி வச்சுக்கிறேன்.
ஏண்டி
கூத்தாடி கட்டி வச்சுக்கிறேன்.
வேற எப்படி கட்டுனீங்க?
என் வீட்டில் 2 மாடி வீடு கட்டி வச்சுக்கினா என் பாப்பா அக்கா சாமர்த்தியம் இது மாதிரிலாம் போதுமா தான் 2 மாடி வீடு கட்டி வச்சுக்கிறேன் என் வீட்டில்.
இந்த மாதிரி விட்டுதான்
ஓடு போற போக்கு நாய.
யாரா டேய் எப்படிடா வாங்கறத வச்சிருக்க மாட்டியா?
சொல்ற கண்ணாடி நான் வச்சிருக்க மாட்டேன், திருப்பி விட்டு அவங்க தான் பாரு பாருங்க. ஆ ஆமாம்மா.
அப்படி நான் வந்திருக்கின்றேனே, எனக்கு நாடு தெரியுமா? நான் எங்க பிறந்தேன் தெரியுமா?
என்னம்மா எங்கம்மா? ஆ
ஏண்டி நான் பிறந்த நாட சொல்லவா, வளர்ந்த நாட சொல்லவா, திருமண நாடு நடந்த நாட சொல்லவா?
எதையாவது ஒன்று சொல்ல என்னடியா?
சொல்றேன்.
ஆ ஆ யாரு யாரு?
நான் பிறந்த நாடு என்ன, என் தாய் யாரு, என் தந்தை யாரு அப்படின்னு சொல்ற ஓடியா.
ஆ
நான் சாரூப குமாரி. நான் சாரூப இவர்கள் ஜெயசேகரன் குமாரி.
பக்கத்துல மயிலம்.
சரி விடு.
அப்படி நான் பிறந்திருக்கும்படியான நாடு அது எப்பேற்பட்ட நாடு தெரியுமா?
நாடுமா?
ஏண்டி அவன் 56 தேசங்களிலே அது அனைத்து வளங்களையும் பொருந்திருக்கும்படியான நாடு எங்கள் நாடு சாரூப தேசம்.
ஆமா. நாடு. சாரூப தேசம்.
சாரூப தேசம்.
ஆமாமா.
அந்த.